இருபத்தி ஓராம் ஆண்டு கொடிநாளுக்கு அரூர் வந்திருந்தார் விஜய் பிரபாகரன். அந்த பொதுக்கூட்டத்தை முடிச்ச உடனே திருமூர்த்தி அண்ணன், எங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகி, அவர் வந்து என்னுடைய வீட்டில் தான் வந்து விருந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அது அவர் வந்து எதனால் கூட்டிகிட்டு போனார் அப்படின்னா, நான் வந்து கேப்டனால் தான் வளர்ந்தேன், கேப்டன் என்னுடைய வீட்டில் வந்து காலடி வச்ச நேரம் தான் என்னுடைய வளர்ச்சிக்கு காரணம். அதுவும் கேப்டன் ஒரு சேரியில் உட்கார்ந்தாரு, அந்த சேரியில் தான் விஜய் பிரபாகரன் உட்காரணும்னு சொல்லிட்டு ஒரு இருபது செகண்ட் உட்கார வச்சிருக்காங்க. இது மாதிரி கேப்டனால் நிறைய பேர் வளர்ந்துருக்காங்க. ஆனால் வெளிப்படையாக யாருமே சொல்றதில்ல. திருமூர்த்தி அண்ணன் அவர்கள் வந்து வெளிப்படையாக நான் கேப்டனால் தான் வளர்ந்தேன், இன்னைக்கு கேப்டனால் தான் இந்த அளவுக்கு நின்றுருக்கேன் அப்படின்னு வெளிப்படையாக சொன்னதுக்கு அவருக்கு நன்றி.
கேப்டன் அவர்கள் நம்ம வீட்டுக்கு காலையில் வைத்தாரு. அன்றைய நாள் வந்து என்னோட வளர்ச்சி அபார வளர்ச்சி. அவரோட வணங்குறேன் எப்போதுமே இல்லை. இதுக்கு பின்னாடி எ- எனக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருந்துச்சு. அவர் வந்த பிறகுதான் எனக்கு ஒரு குழந்தை உற்பத்தி ஆச்சு. இந்த நாற்காலியில் நான் இது வரைக்கும் நான் உட்கார்ந்தது கிடையாது. அதனுடைய புதல்வர் அவருக்காகவே காத்திருந்த அந்த நாற்காலியில் உட்கார்றது என்னை மீண்டும் மீண்டும் நன்றி சமர்ப்பிட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்க கேட்டீங்கன்ட்டு கவனம் உட்காரு. அப்பா இது அப்பா தான் உட்காரு.
இருந்தாலே அப்பாவுடைய உருவமா.
மேல சார்.
கொஞ்சம் வெளியே.